வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வாழ்க வளமுடன். நல்லா இருக்கு. எங்க ஆளே காணோம் நீங்க?
கொஞ்சம் லேட் ஆகிடுது வர்றதுக்கு.
ஓகே ஓகே. ஆனால் கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் இழைச்சிட்டீங்க, கொஞ்சம் இழைச்சிட்டீங்க.
எங்கள் தம்பி தூங்கிட்டு இருக்கான், அதான் சீக்கிரம் வந்துட்டேன் நான். அவன் மூச்சுருந்தாலும் வர முடியாது. அதனால் ஆ ஆ இழைச்சிருக்கானா? Thanks.
சூரிய நல்லா இருக்காப்லையா?
நல்லா இருக்காம்மா. வாங்க வீட்டுக்கு.
ஆ சரி.
சூரியன் முந்தானது கேட்டா அவங்கள, அக்கா எங்கே?
அப்படியா? வர வர வர.
வாங்கம்மா வாங்கம்மா. இவங்க ஆக்சுவலாக யோகா சிஸ்டர் பார்த்துருப்பீங்க. சூரிய ரொம்ப பிடிக்கும் இவங்களை. இந்த பக்கம் வரப்போ போகிறப்ப சூரிய பார்த்துட்டு போவாங்க. ஓகே, அவங்கள சொல்லிட்டாங்க கொஞ்சம் இழைச்சிருக்கேன்ட்டு. உங்களுக்கு தான் தெரியுது இழைச்சிருக்கேன்ட்டு. நின்று பேசுகிறேன், இழைச்சிருக்கேனா இல்லையா பாருங்க. அப்பாடி முருகா. இவங்க எப்பவும் சீக்கிரம் வந்துடுவாங்க. தம்பி எந்திரிச்சிட்டான்னா என்னால் வர முடியாது. அவன் நல்லா ரெடி பண்ணிவிட்டு அவன் பாத்ரூம் பார்த்து ஆஃப் அன் அவர் டைம் கிடைக்கும், ஓடி வந்துடுவேன். இன்னும் கொஞ்சம் லேட் ஆகிடும் இன்றைக்கி. இன்னும் கூட கொஞ்சம் லேட்டு தான். தூங்கிட்டான் இன்றைக்கி லீவ் இருக்காது, தூங்கலாம், நல்லா தூங்கலாம். அவன் எப்போ தூங்குவான் எப்போ எந்திரிப்பான்னு தெரியாது. காலையிலேருந்து ஒரு இருபது ரவுண்டு வாக்கிங் வந்தாச்சு. சிஸ்டர் சொல்லிட்டாங்க கொஞ்சம் இழைச்சிருக்கேன்ட்டு. தெரியல உங்களுக்கு தான் தெரியாத வித்தியாசம். ஐம்பத்தி அஞ்சாவது நாள் இந்த மாதிரி சொட்டிங் ஊற்றுனா அப்படியே ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. சில சமயம் கேர் ஆகிடுது. இப்போ ஒரு ஒரு லிட்டர் தண்ணாச்சும் குடிக்கணும். தெரியுதுங்களா எப்படி சொட்டிங்காக இருக்குன்ட்டு? எனக்கு அந்த மாதிரி அது மற்றவங்க யாருக்கும் அவ்வளோ அவ்வளோ நார்மலாக சுற்றுறாங்க. கெட்ட நீர்லாம் வெளியே வருதுன்னு நினைக்கிறேன்ல. எந்திரிச்சிட்ருக்கான், ரேடியோ சத்தம் கேட்குது. எந்திரிச்சா ரேடியோ போட்டுரும். ட்ரீ நேற்று நைட்டி வந்து காய வச்சுது, காஞ்சிடுச்சு. அடிக்கிற காற்றுக்கே காஞ்சிடுது. லுங்கி பண்ணிடலாம். ட்ரீய ட்ரிய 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 ட்ரீ. ரேடியோ போட்டியா? கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டேன். அப்பா அடி, இங்கே பாருங்க. Good morning Suri.
Good morning.
தப்பாக சொல்கிறான். Good afternoon Suri. Good afternoon சொன்னால் சொல்லணும்.
Babu பாட்டல்ல கடை
எங்கே பாட்டில் ஊந்து ஊண்டு ஓடிச்சா? எங்கே
மொழி
என்ன பாட்டில் ஊந்துச்சு? ஓ அதுவா, இங்கேருந்து உண்டு போயிட்டுருக்கு. போய் எடுத்துக்க, போய் எடுத்துக்க.
பழுத்து பண்ண தோலை த பழுத்து பண்ண தோலை
சரி எடுத்துறேன். சரி சரி. பேப்பர்
ஃபுல் பெப்பே வேண்டாம்.
காய் பேப்பர்.
பாட்டல்ல பண்ணி பாட்டல்
ஆ சரி சரி சரி. பாட்டு பேப்பர் அவர் போகிறோன்னு அப்படி பிரச்சனை. அம்மா முருகா.
த
ஆ தோஸ். அம்மா முருகா. ஏமா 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 முடியலைங்க, நல்லா முடியல. எப்படி ஊற்றுது பாருங்க. பனியெல்லாம் ஈரம். லுங்கி கொடுத்தா நல்லா ஈஸியாக துவச்சிக்கலாம்.
ஏய்
இல்லைடா, ஏழு லுங்கி நான் துவச்சிக்கிறேன். என்ன கைச்சுட்டு பாரு, கைச்சுட்டு பாரு. சரி வணக்கம் சொல்லு.
ஏய்
சரி வணக்கம் சொல்கிறேன், வணக்கம் சொல்லு. அங்கே பார்க்குறாங்க, வணக்கம் சொல்கிறேன். எங்க ஒரு பேச்சை கேட்கறது இல்லைங்க இவன். சரி அங்கே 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 மட்டும் பாரு, அங்கே வணக்கம் மட்டும் சொல்கிறேன்.
ஏய் வணக்கம்
இது சப்போர்ட் தரேன். இந்த கொஞ்ச நேரம் சப்போர்ட் வச்சுக்கோ. இப்போ வணக்கம் சொல்கிறேன். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
ம்
ஏய்
ஏ சொல்லிட்டு வாயில தொடச்சேன். கை கொண்டு காமி, கை நகை நகத்தை காமி. அடுக்கு இந்த இந்த கை எப்போ போ போ பயங்கர ஸ்ட்ரென்த் இருக்கு. கை தொட்டு பாருண்ணே.
தோட நகம் தோ தோட பண்ணு.
நான் அண்ணன் இல்லை, நான் கட்டி பிடிச்சிக்க பார்க்கலாம்.
ஏய்
இல்லைடா அண்ணா பாசமா. நம்மை போல நெஞ்ச அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை, தம்பி எந்த நூல்.
ஏய் த பாத்ரூம் கொள்ளு.
ஐயோ வேற
பாத்ரூம் கொள்ளுஜா.
நான் குளிக்கிறேன். இவ்வளோ வேறு வருதுங்க. ஜஸ்ட் ஒரு லுங்கி எடுத்து துவச்சிட்டா
ஏய்
சரி வெளியே காய்ச்சி லுங்கி.
ஏய்
ஏன்டா ஏன்ற அண்ணா பாபு அண்ணா. இது வரைக்கும் பாபு அண்ணான்னு ஒரு தடவை சொன்னது இல்லைங்க. நெருப்ப தொட்டா சுடுமை என்று சின்ன வயதில் அண்ணன் தடுக்கும், மீறி தொட்டேன்னா தவறி அழுதேன்னா வார்த்தை மீறி போனா பாரு. ஓ சரி, லுங்கி மட்டும் ஜஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக துவச்சிக்கிறேன். ஏன் சொல்லாத, ஏன் சொல்லக்கூடாது, ஏன் சொல்ல, ஏ ஏன் சொல்லக்கூடாது.
ஏய்
பாபு பாபு அண்ணா பாபு.
ஏய்
சரி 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 சரி. ஏ பவானி எந்திரிச்சிருந்தா மேலே தூங்குறாங்களா? இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, எல்லாம் வந்துட்டாங்க வெளியே. சரி வணக்கம் சொல்லு, நான் போயிடுறேன். வணக்கம் மட்டும் சொல்லு, வணக்கம் மட்டும் சொல்லு, நான் கிளம்பிடுறேன். டைம் ஆகுது, கடைக்கு போகணும். ஏங்க நான் ஒன்றுமே பண்ணலைங்க, ஆசையாக.
காய் காலை காய் காலை.
ஆ தக்காளி வாங்கணும், வெங்காயம் வாங்கணும், பால் வாங்கணும், தயிர் வாங்கணும், இட்லி வாங்கணும். அப்புறம் டைம் ஆகுது. வணக்கம் சொன்னால் நான் கிளம்பிடுவேன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சாமி. ஆ
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காபி நை காலನ್ನ இட்லி தோசை அப்பா
ஆ ஆ ஆ ஆ தோசை, ஆ சப்பாத்தி. நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு. ஆ நான் அதுவும் தப்பாக சொல்லிங்கன்னு தான் சொல்கிறேன். ஒரு வார்த்தை கேட்கறதில்ல. என்னை வந்து பாபு அண்ணான்னு கூப்பிட்றதில்ல. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ நான் ஏ மாடா. இந்த டேட் என்ன தெரியுமா? டேட் என்ன தெரியுமா இன்னைக்கு? நீ டேட்னா
ஆறு
ஆ அஞ்சுடா இன்னைக்கு. அங்கே பாரு, நீ நாலுனா நேற்று நாலுனா இன்னைக்கு அஞ்சு தானே. நான் தான் தப்பாக சொல்லுவேன், தப்பாக சொல்கிறேன் பாருங்க. மூளை இல்லை, கண்ணு எரியுது.
தூண் தான் தான் மட்டும்
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்கிறாவா? பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய்.
ஏங்க கோச்சிக்காதீங்க, உன் பாத்ரூம் போய் சாப்பிட்டு வந்துடுவோம்.
அப்பா பார்க்கலாம்.
சாப்பிட்ட மறுபடியும் பேசுவோம். தண்ணி வைக்கவா? சுடு தண்ணி. லவ் பேர்ட்ஸ் எங்க? இன்னைக்கு டேட் நான் சொல்கிறேங்க.
லபா லபா.
இன்னைக்கு முப்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ நானும் சூரியன் எப்படி இருந்திருப்போம்? சூரியன் எங்கே இருந்திருப்பான், நான் எங்கே இருந்திருப்பேன் இல்லையா? பார்ப்போம் உயிர் மேலே சூரிய லுங்கி வெளியே இருக்கு. பாய்.
ஏய்
ஏன்டா கத்துற? பவனி எந்திரிச்சிடுவாங்களா? மொல்ல ஏய் சொல்லு, ஏய் சொல்லு, ஏய் மொல்லமா சொல்லு, ஏய் செல்லமா.
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, நான் கிளம்புறேன்.
பாய்.
பாய்னா ஆம்பளை, கேர்ள்னா பொம்பளை. என்ன சொல்லுங்க? Bye friends. சூர்யால நேராக உட்கார முடியாது, அதனால ஸ்டூல் போட்டிருக்கேன். ஏன்னா சூரிக்கு வந்து
ஜிம்பு பாப்பா, ஜிம்பு பாப்பா, ஜிம்பு பாப்பா, வா.
வா ஆ அடுத்து தண்ணி வைக்கணும்,
ஜிம்பு பாப்பா, ஜிம்பு பாபா,
தண்ணி வைக்கணும், அப்புறம் வந்து சுடு தண்ணி வைக்கணும்.
ஜிம்பு பாப்பா, வா.
தண்ணி வச்சுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும். ஆஃப் பண்ணு கொஞ்சம், நீ ஆஃப் பண்ணி நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
தாபு
கால் சப்பு சப்பு ஒன்று மாதிரி போகணும்பா. ஒரு நாள் சூரி மாதிரி ரூம் ரவுண்ட் அடிச்சு பார்க்கணும். செத்தே போடுவேன் நான், நம்மளால் முடியாது. நாற்பத்தெட்டு வருஷமாக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் சூரி. ஆமாம், கண்ணு தெரியாதவங்களை பார்த்து நம்ம கிராஸ் பண்ணிட்டு போயினே இருக்கிறோம் கண்டுக்காமல். ஒரு நாள் ரிப்பன் வச்சு கண்ணை கட்டிட்டு வாழ்ந்து பாருங்கள், அந்தோட கஷ்டம் தெரியும். சூரி மாதிரி இருந்துட்டு வாழ்ந்துட்டு பாருங்கள், சூரியோட கஷ்டம் தெரியும். ஒரு பழமொழி படித்தேன், செருப்பு இல்லைன்னு கவலைப்பட்டவனுக்கு காலே இல்லாத ஒருத்தர் ரோட்டில் போகிறத பார்த்து நம்ம செருப்பே தேவையில்லை வேணாம். அந்த மாதிரி நமக்கு கீழே உள்ளவர் கோடி பேர், அவங்கள பார்த்தா நம்மளாம் கடவுள் நல்லா வச்சுருக்கா நம்மளை, அவ்வளோதான் இருக்கும். அம்மா அடி ஒன்றும் இல்லைங்க. ஆலந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் மெட்ரோ அங்கேருந்து இப்படி நம்ம வேளச்சேரிக்காக வரப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே இருக்கிறவங்க பார்த்துன்னு வாங்களேன். ஒரு நைட்டு ஏழு மணி எட்டு மணி ஒம்பது மணிக்கா அப்படியே அப்படியே பிளாட்ஃபார்மில் வந்து அப்படியே அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. பாவமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளுக்கெல்லாம் ஃபேனு கீனு ஏசி ரூமு, மழை பெஞ்சா தங்கிறதுக்கு இடம். ஆனால் அவங்களாம் அப்படியே ரோட்லேயே தான் படுத்துட்டு இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம வேறு லெவலில் இருக்கும். அவங்களுக்கு கம்பேர் நம்ம அம்பானி அதானி லெவலில் இருக்கும், புரியுதுங்களா? நம்ம வந்து அம்பானி அதானியை பார்த்தா ஐயோ நம்மகிட்ட ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறோம். கேட்டு சொல்று
அஞ்சு
பஞ்சு. சரி சொல்லு, நான் வாங்கி போடுறேன்.
அஞ்சு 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 உண்டாயிரம் பத்து நாலு நாயுடு.
குஞ்சி குஞ்சி அஞ்சு பஞ்சு செஞ்சி. ஓகே பை பை, டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு போர் அடிச்சு ரெண்டாக போட வீடியோ. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய்.
ஆ.